சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் வந்து அணைமேடுங்கிற ஒரு பிளேஸில் மிகப்பெரிய முருகன் சிலை வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அது வந்து நம்பூர் பெருமையை குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் சேலத்தின் இரண்டாவது மிகப்பெரிய சிலை கூட சொல்லலாம் முருகன் சிலை. நீங்கள் வாழப்பாடியில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபீட்டில் வந்து ஒரு முருகன் சிலை இருக்கும். இப்போ நம்ம தாரமங்கலத்தில் அணைமேடுங்கிற ஒரு பிளேஸில் வந்து செவன்ட்டி சிக்ஸ் ஃபீட் இன்னொரு முருகன் சிலை வந்து நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிலை ஓப்பன் பண்ணுற டேட் வந்து தமிழ் மாதம் வைகாசி அஞ்சு ஆறாம் தேதி வந்து இந்த சிலை வந்து திறக்கப்படுது. முருகன் சிலை வந்து ராஜ அவதாரத்தில் இருக்கார். சொல்லப்போனால் தாரமங்கலத்துக்கு இப்படி ஒரு கோயில் வந்து வந்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யார் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க, இந்த கோயிலுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சி ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஊர் சேலம் மக்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பகிருங்கள். அதில் வந்து
ராஜமுருகன் கோயிலுக்கு வரணும்னா சேலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கேஆர் தோப்பூர் அணமேடுக்கிட்ட வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இதே தாரமங்கலத்துலேருந்து வந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் வரும். இது சுற்றியும் வந்து சேலம், தாரமங்கலம், மேட்டூர், ஓமலூர் அந்த ரூட்லேருந்து எந்த பக்கம் வந்தாலும் இந்த கோயிலுக்கு வரலாம். அது இல்லாமல் ச சங்ககிரி, ஈரோடு சைட்லேருந்து வந்து பார்க்கலாம். இந்த கோயிலோட வடிவமைப்பு அவ்வளோ அழகாக இருக்குது. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோயிலோட முழு இன்ஃபர்மேஷனோட வீடியோ போட்டிருக்கோம். யூடியூப் சேனல் இருக்குது, யூடியூப் சேனல் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சேலத்தை சுற்றி என்னென்ன வீடியோஸ்லாம் ஊருக்கெலாம் போயிட்டு போட்டுட்ருக்குங்கிறத எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள்.